சரி, முதல்ல தந்தையாரின் கால், தாயினுடைய ஒரு காலை எடுத்து ஒரு தாம்பாளம் தாம்பாளத்துல வைக்கணும். அதன் பிறகு அவர்கள் இருவரின் கால்களையும் சுத்தமான நீரில் முதல்ல கழுவணும், அலம்பணும், சுத்தப்படுத்தணும். கால்களை சுத்தப்படுத்தி கழுவியவுடன் அடுத்தது பால். பால் அவர்களின் பாதங்களில் ஊற்றி கழுவ வேண்டும், தேய்த்து கழுவ வேண்டும். சரியா? சரி, கழுவி முடித்தவுடன் அடுத்தது அந்த மோதிர விரலால் சந்தனம் குங்குமம் இடணும். சந்தனம் மோதிர விரலால் தொட்டு வைக்கணும். அதே மாதிரி தாயின் காலிலும் வைத்தவுடன் அடுத்தது குங்குமம். முடித்தவுடன் அவர்களோட பாதங்களுக்கு நாம மலர்களை செலுத்தி பாத வழிபாடு செய்யணும். பாத வழிபாடு செய்யும் பொழுது நம்ம இன்னைக்கு படித்தோமா இல்லையா, பாடத்துல மந்திரம் படித்தோம். அந்த மந்திரத்தை முதல்ல இப்ப நாம ஓதணும். பாடலை பாடிக்கொண்டு வீட்டில் இருக்கும் மாணவர்கள், உங்கள் பெற்றோர்கள், நீங்க பாத பூஜை செய்யாட்டினாலும் பரவாயில்ல, உங்கள் தாய் தந்தையர் வந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் செய்து நீங்களும் இந்த மந்திரத்தை எங்களோட சேர்ந்து இணைந்து இப்பொழுது பாடலாம். சரியா? திருச்சிற்றம்பலம். ஓம் மாது தேவோ பவ, ஓம் பிது தேவோ பவ, ஓம் ஆச்சாரிய தேவோ பவ, ஓம் அதிதி தேவோ பவ, ஓம் ஸ்ரீ குலதேவதாப்யோ நம, ஓம் ஸ்ரீ குருப்யோ நம என்று மந்திரம் பாடி அவர்களோட பாதங்களில் மலர்களை வைத்து தொட்டு வணங்கணும். அடுத்தது அவங்களுக்கு ஆசீர்வாதம். ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரம் செய்வார்கள், பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். பஞ்சாங்க நமஸ்காரம் விழுந்து செய்யும்போது பெற்றோர்கள் அவர்களை அன்புடன் ஆசீர்வதித்து அரவணைத்து அழைப்பார்கள்.